தேவஸ்தானம் மேதகு சாஹிபா ராணி டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட திருக்கோஷ்டியூர் ஸ்ரீபூமி நீலா மகாசுவாமி மகீசுதா கோதாநாயகா சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் நமது ஆலயம் 108 திவ்ய தேசத்தில் காலத்தாலும் பாசுரத்தாலும் முதல் திவ்ய தேசம். அப்பேற்பட்ட திவ்ய தேசத்தில் இங்கே மிகப்பெரிய பெருமையே ஓம் நமோ நாராயணாய என்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை உலக மக்கள் அனைவருக்கும் சுவாமி ராமானுஜர் இங்கே தான் உபதேசம் பண்ணார். அப்பேற்பட்ட ஓம் நமோ நாராயணாய என்கிற அஷ்டாட்சர மந்திர மகிமையை பற்றி நிரஞ்சன் சிவமூர்த்தி அந்த குழந்தை வந்து இப்போ ஒரு நபர் உபன்யாசம் பண்ண போகிறார். அண்ணாவை பற்றி யாருக்கும் தெரியாமல் இல்லை. உலக புகழ், கல்வி செம்மல், ட்ரஸ்ட்டில் கௌரவ தலைவர் நம்ம ரமேஷ் அண்ணாவை பற்றி தனியாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவரை பற்றி சொல்கிற அளவுக்கும் நான் இன்னும் வளரல. அண்ணா வந்து ஆரம்பிச்சு வைக்கிறதுல எங்களுக்கு வந்து ரொம்ப கௌரவம். நம்ம திருப்பணி குழு தலைவர் ராஜ்மோகன் அண்ணா அவர்களும் அண்ணா ரமேஷ் அண்ணா அவர்களும் இப்போ குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணி துவங்கி வைப்பாங்க. முடிஞ்ச பின்பு மரியாதை செலுத்தி குழந்தைக்கு இது செய்வாங்க.
இல்லை, ஊர் ஃபுல்லாக இருக்கிற மைக் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணிருங்க. ஃபுல்லாக நாலு வீதியிலையும் ஃபுல்லாக. சாச்சி.
காணாபத்திய திருவுக்கும் கௌமார அருளுக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம்.
நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள் சண்முகனைக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம்பணிவாம். ஜெய் புண்ணியலோக பிதுர் தேவதைகளே வரணும் வரணும் வரணும். அண்ட சராசர குரு மகாதேவதைகளே வரணும் வரணும் வரணும். ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், பாட்டுவித்தால் பாடுகின்றேன், கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உன்னேலென உறங்க வைத்தால் உறங்குகின்றேன், இச்சிறிய நாளாவதென்னே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு. நல்வகையாள் நமோ நாராயணா என்ற நாமம் பல பரவி பல்வகையாளும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. எல்லாம் வல்ல சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சேவுக பெருமாள் திருவருளாணையின்படி இச்சிறு கருவி முடிவில்லாத தலைப்பாகிய மனம்தான் தருவேன் மாயோனே என்ற தலைப்பினை பற்றி ஓரளவே பேசத் துவங்குகிறது ஈசன் வேங்கடராம சித்தன் திருவருளால். நல்லதொரு நாள் கூட்டி நாமும் உனை தேடி வந்தோம். இல்லதொரு பொருளாய் இல்லாய் ஆகி நின்ற காலையிலே எல்லையற்ற நாட்களையும் கடந்து நிற்பான் நாராயணா என்று ஓர்முறை ஓதினாலே என்றார் வேத சித்தர். வேந்தனாய் வேதமாய் வேதம் கடந்த துரியனாய் துரியா துரியும் கடந்தெடுத்த நரசிங்கமாய் ஆந்தனாய் ஆனந்த சித்தனாய் அழியாத தேவனாய் தேவர் கமுதனாய் எங்கும் நின்ற எம் சத்குரு நாராயணா உன் நாமத்தை யார் ஒருவர் நாராயணா என்று ஓதுகின்றாரோ அஷ்டாட்சர பலன் அனைத்தும் கிட்டிடும் என்றார் வேலங்காகித சித்தர். திருவிக்கிரமனாய் வானமும் பூமியும் ஒன்றாய் நின்று நடந்த காலையிலே அத்தனையுமாய் நின்ற எந்த நெடுமாலே உனக்கு எம் மனமன்றி வேறு தர இயல வல்லேன் என்றார்கள் ஆழ்வார்கள். இவ்வாறு ஒவ்வொரு சித்தர்களும் இறைவனுக்கு தன் மனதை தான் தர விரும்பினார்கள். தினமும் ஒருமுறை திருவருளை கூட்டி தீன தயாலா என்று யார் ஒருவர் ஓதுகின்றாரோ ஏகாந்த சேவை அனைத்தும் கிட்டிடும் பாரே என்றார் வேலம்பாவித சித்தர். இவ்வாறு வெவ்வேறு சித்தர்கள் ஏராளமாக எம்பிரான் திருவருளை கூர்ந்து உணர்ந்து தெளிந்து பாடி பாடி அவன் நாமத்தால் அழியாத இருப்பிடத்தை அடைந்தார்கள்.
வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை கொடுத்துவிட்டு பித்தராகி திரிகிறார்கள். நம்ம எதை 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 எதுக்கு கொடுக்கணுமோ அதை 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 அதற்கு கொடுத்துடணும். நம்ம என்ன பண்றோம்? எதுக்கு எதுக்கோ கொடுத்துட்டு இருக்கோம். இதைத்தான் அகஸ்தியர் சொல்றார், பொன் பொருள் போகம் அனைத்தையும் தன் வாழ்க்கையின் தலையாய கடமை என்று நினைப்பவனுக்கு கிட்டிடுமே அப்பா பணத்தாசை பித்து. கொண்டது அப்பா என் நிலம் என் பூமி எனக்கு சொந்தம் என்பவன் நிலப்பித்தன். காமத்தால் வந்துற்ற காலையிலே தானும் சேர்ந்து வந்த காலையிலே அப்பா அப்பித்தனோ க்ஷணப்பித்தன். காமாசை இதுவா இருந்தா என்ன, அதுவா இருந்தா என்ன, வேற எதுவா இருந்தாலும் என்ன, க்ஷண நேரம். இதனாலதான் நம்ம முன்னோர்கள் இதை க்ஷணப்பித்தன் அப்படின்னு சொன்னாங்க. க்ஷணப்பித்தனாய் வாழ்வது மிகவும் கேவலம். அடுத்ததாக மனதை மாயோனுக்கு தருவது வானப்பித்து. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கொம்பராவன் உன்னேரிடை மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சே. மனதை மாயோனுக்கு தருபவன் மகானாக மாற்றப்படுகிறான். சுவாமி நமக்கு கொடுத்திருக்கிற மனசுதான் அவர்கிட்ட இருந்து நம்மளை பேதப்படுத்துது. ஏன் அப்படின்னா, சுவாமி நம்ம மனசை படைக்கும் போதே அதை ஒரு குரங்கா படைச்சிட்டார். இந்த மனம் என்ற ஒரு குரங்கு ஆசை, மோகம், காமம், பொறாமை, போட்டி என்ற மாய வஸ்துக்களை கெட்டியா புடிச்சிட்டு இருக்கு. இது எப்ப நம்மளை விட்டு விலகி நம்ம எப்ப பகவானுக்கு தர்றது? நமக்குள் இருக்கும் அகங்காரம், மாயை எப்போ அடியோடு விலகுதோ அவர் பரமாத்மா, நாம் ஜீவாத்மா என்ற பேதம் விலகி அவரே நாமாகி அத்வைதமாக ஆகிவிடுகிறோம். அடியேன் மாயையும் பக்தியும் என்ற தலைப்புல தமிழ் மன்றத்துல மாயையை பத்தி பேசியிருக்கேன். மாயையின் பிடியிலிருந்து தப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் அதை கேட்டு தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றாரு. நீ வேறனாதிருக்க நான் பேரனாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூர. நிலை கடந்து போனாலும் உன்னிலை கடந்து போனாலும் சிலையென அவனை நினைத்திடாதே, அலையாத கலையாய் ஒழித்திடுவான் காலன். உன் எண்ணத்தில் வந்த மனக்குலவாய் இருந்தாலும் கூற்றினில் அடங்கா யமதூத படர்களாய் இருந்தாலும் நாராயணா என்று வந்து நின்று வணங்குவோருக்கு அந்நிலையில் தூதுவன் அஞ்சி அடங்குவான் பாரே என்றார் அகத்தியர். நாராயண நாமத்துக்கு அவ்வளோ சக்தி அதிகம். யமதூதர்களே அஞ்சி அடங்குவாங்க. அதனாலதான் பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா நமக்கு உதவக்கூடிய ஒரே நாமம் நாராயண நாமம். அவர் நாமந்தான் சாஸ்வத. காலங்கள்லாம் மார்கழி மாச பஜனை, நாம சங்கீர்த்தனம் இதெல்லாம் செய்வாங்க. அப்ப வீட்டு தாய்மார்கள்லாம் அழகழகா பச்சரிசி மாவில் கோலம் போட்டு பசுஞ்சாணம் பிடிச்சி அதுல ஒரு பூசணி பூவும் வைப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு இது ஏன் செய்யறாங்க அப்படின்னு தெரியாம செய்யறாங்க.
அப்போ அந்த காலத்துல அவங்க வீட்டுல கல்யாண வயதில் மகளோ மகனோ இருக்கிறத சிம்பாலிக்கா காட்டினாங்க. இந்த பாடிக்கிட்டு போறவங்க என்ன பண்ணுவாங்க, இதை அந்த வீடுகளை நோட்டீஸ் பண்ணிட்டு தை மாதம் பிறந்தோடனே வரன் கேட்டு வருவது வழக்கம். நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அழகா இதை சொல்லி வச்சிருக்காங்க பாருங்களேன். அதனாலதான் வாழ்நாள் முழுக்க நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றது. உயிருள்ள காலம் வரை நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆயுசு இருக்கிற வரை நாராயண நாமம் அவ்வளோ ஒரு உச்சிதமானது அப்படின்னு சொல்லலாம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோறு விடத்து துணையாவதன்றே, ஒப்பிலேன் ஆகிலும் நினை அடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது நான் ஏதும் உன்னை அங்கு நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. நம்மளை காலன் வந்து அணுகும் போது அந்த நேரத்துல ஒண்ணுமே நமக்கு ஞாபகம் வராதாம். அப்போ நான் உனக்கு ஞாபகம் பண்ணனா இப்பவே சொல்லி வைத்தேன், அப்போதைக்கு இப்போதே உன் நாமத்தை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே என்று பெரியாழ்வார் சொல்றார். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சுவாமியை தொடர்ந்து சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. சஞ்சித கர்மா அப்படிங்கிறது பர்மனண்டா நம்ம சேர்த்து வைக்கிற டெபாசிட். அதில் இருக்கும் ஒரு பங்கை அனுபவிக்கிறது பிராரப்த கர்மா, இன்ட்ரெஸ்ட். இப்போ சேர்ந்து சேர்க்கிறது ஆகாமிய கர்மா. அதாவது முற்பிறவியில் நாம் மலையளவு சேர்த்து குவித்ததை இப்பிறவியில் நாம் அனுபவிக்கிறோம். நாராயணா நாராயணா என்று கூறி பொறுமையாய் நீ இருந்திட உனக்கு கிட்டும் பலன் அனைத்தும் கோடி ஜென்மம் நீ எடுத்தாலும் அத்தனைக்கும் சித்திக்கும் நீ சாதித்திடவே. Patience and perseverance. ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு பொறுமை வேணும். பிஏ பட்டம் வாங்க 19 வருஷம் ஆகுது. பிறந்த குழந்தைக்கு நம்ம பிஏ பட்டம் கொடுத்துறது கிடையாது. அங்க எங்களுடைய குருநாதர் சொல்லுவார், A to Z degree வாங்கிடலாம், ஆனா அருளகத்துக்கு போனா நர்சரியில கூட சேர்த்துக்க மாட்டாங்க. A to Z degree வாங்கி மெத்த மேல போனாலும் நர்சரியில கூட சேர்த்துக்க மாட்டாங்க. ஆகையால் நீ கற்ற நூலுணர்வை கொண்டு நுண்ணுணர்வை அறியலாம் என்ற எண்ணம் வேண்டாம். நூலுணர்வுக்கும் நுண்ணுணர்வுக்கும் கடந்திருக்கும் எம் சத்குரு நாராயணனை நீ கற்ற ஏட்டு படிப்பாலா அறிவாய்? நீ கற்ற ஏட்டு படிப்பாலா அறிவாய்? அறியாத ஆனந்த தேவராய் முத்தராய் வானம் கடந்த தெளிந்த வேகமாய் நின்ற கோடான கோடி சித்தர்கள் அனைவரும் கூடி நின்ற காலையிலே குருவே குருவே என 1000 வருடம் நீ தவம் இருந்தாலும் வயிறொட்டிட இருந்தாலும் இன்னும் காணவில்லை நாராயணன் திருவடி தூசியை என்றார்கள் பெரியோர்கள். அதாவது எங்களுக்கு சாஸ்திரம் தெரியலையே, மந்திரம் தெரியலையே, தப்பா சொன்னா உமாச்சி கண்ணை குத்திருமா, அதெல்லாம் நினைக்க வேணாம். உமாச்சிலாம் கண்ணை குத்தாது. இதுக்கு அகஸ்தியர் ஒரு எளிமையான வழி சொல்லியிருக்காரு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராம நாமத்தை யார் ஒருத்தர் சொல்றாங்களோ அவங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன பலன் கிட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க உங்களுக்கே தெரியும், ராமாயணத்துல ராம எனும் நாமம் எழுதினோன கருங்கல்லே மிதந்ததா. உணர்வற்ற அந்த கருங்கல்லே ராம என்ற நாமம் எழுதினோன மிதந்தது. ராமரை விட அவர் நாமத்துக்கு சக்தி அதிகம். ஓ ராமா நீ நாமம் ஏமி ருச்சிரா, ఎంత ருச்சி ఎంత ருச்சி ఎంత ருச்சிரா ராமா. எந்த மொழியில சொன்னாலும் ராம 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 என்னும் நாமம் அமிர்தமே. இததான் சிவவாக்கியர் சொல்றார். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோனதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம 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 என்னும் நாமமே. நீ யார், நான் யார், நம்ம ரெண்டு பேர் நடுவுல இருக்கிறது யாரு, இந்த உடம்ப மன்னர் போல ஆட்சி செய்யறது யாரு, இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கூட வரப்போறது யாரு? இந்த பிறவியின் பயனை ஈடேற்ற வேண்டும் என்றால் ராம நாமத்தை உணர்ந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். பலாயிரம் காலத்து பலனா நம்ம எல்லாரும் இங்க ஒண்ணு கூடியிருக்கோம். இதை நம்ம கூடுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. Man proposes, God disposes. ஐ அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க எராடிகேட் பண்ணணும். ஏன்னா எப்போ ஐ அப்படின்றத நீங்க எராடிகேட் பண்றீங்களோ அப்பதான் நீங்க யார் அப்படின்னு உங்களுக்கே புரியும். I am doing this, I can control this, I can do wonders. You can't even control the soul which was in your body for so many years. உங்களுக்குள்ளேயே பல ஆயிரம் வருடங்களாக இருக்கும் ஆன்மாவை உங்களால் கட்டுப்படுத்த இயலாது. ஒரு நாள் சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடிடும். அதனாலதான் வாழ்நாள் முழுக்க நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் நாராயண நாமத்தை சொல்றதுக்கே பூர்வ ஜென்மம் புண்ணியம் வேணும். யாராலையும் சுலபமா நாராயண நாமத்தை சொல்லிட முடியாது. யாரும் இந்த பிசிக்கல் பாடியோட ஹெவனுக்கு போனவங்க கிடையாது. ஆனா நாராயண நாமத்தை சொல்லி பிசிக்கல் பாடியோட ஹெவனுக்கு போனவங்க உண்டு, காட்ட முடியும். உடனே எப்படி அப்படின்னு தானே ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வியே. ஏதாவது ஒண்ணுனா உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, நீ எங்க இருந்து வர, உன் மூதாதையர் பேர் என்ன, நீ எந்த மடத்துல இருந்து வர, உன் குருநாதர் பேர் என்ன, இதானே ஃபர்ஸ்ட் கேள்வியே. ஊர் என்ன, பேர் என்ன, நாடென்ன, திருவென்ன, உருவென்ன, அருள் என்ன, அனைத்தும் கடந்தவம் யாம். எண்ணில் இருப்போம், எண்ணிலடங்கா சொல்லில் இருப்போம், எண்ணத்தில் இருப்போம், இயக்கத்தில் இருப்போம், தேடும் நிலையில் தெவிட்டா உள்ளத்தில் சுருக்கின நாக்கிலும் வாக்கிலும் சொல்லிலும் இருப்போம் யாம் என்று அகத்தியர் சொல்லியிருக்கார். கடவுளுண்டு கடவுளுண்டு காட்ட முடியும் பின்னை நாயகன் ஒரே கடவுள் உண்டெனில் அக்கடவுள் நாராயணனே. நாராயணனே ஒரே தெய்வம், வேறு யாரும் இருக்கவும் முடியாது, அவனுக்கு நிகரும் கிடையாது. நாராயணனுக்கு நிகர் நாராயணனே.
எத்தகைய பாவியாக இருந்தாலும் சரி, நாராயணனை சரண் புகுந்தால் அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. இதைத்தான் ஸ்ரீமத் ராமானுஜர் சொல்வார், பிரபத்தி மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத அகஸ்திய மாமுனி மிக தெளிவா சொல்லியிருக்காரு. வேதனை தவிர்த்திடாமல் வெந்த புண்ணில் வேல் குத்துவது போல் நீ செய்த பாவங்கள் எத்தனையோ உண்டடா. அப்பாவம் நீ செய்துவிட்டு அறியா பிள்ளை போல் நாராயணா என்று வந்து நின்று வணங்கிவிட்டால் ஓடிடுமா? உன்னை விட்டு ஓடிடுமா? உள்ளம் குலைந்து நாராயணா நாராயணா என்று இரவு பகலாக ஏங்கிடில் அனைவருக்கும் காட்சியை ஒதுக்குது பாரு. காலையில ஒரு செயல் செஞ்சுட்டு சாயங்காலம் அதுக்கு பிராயச்சித்தம் கொடுத்துட முடியாது அப்படின்னு நான் சொல்லல, அகஸ்தியர் என்னைக்கோ சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அங்கே மேலே படுத்து நின்று அமர்ந்திருக்கும் எம் மகாதேவனை ருத்திரன், பிரம்மாதி இந்திரர் உள்ளிட்ட தேவாதி தேவ அஷ்டவசு கணகுலாம் எல்லாம் நாள் திசை தீர்த்தம் புணர்ந்து வாய்நல்லார் நல்மறை ஓதி மந்திரத்தால் இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நாராயணனே. நாராயண நாமத்துக்கு சக்தி அதிகம். அதனால நான் சொன்ன மாதிரி நாராயண நாமத்தை எல்லாராலையுமே சொல்லிட முடியாது. அதற்கே ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் வேண்டும். இதை ஆண்டாள் சொல்றாங்க, பற்றாவான் நாராயணனே. இங்க நம்ம ரெண்டு பேரை ஏமாத்திக்கிறலாம், நீங்க பொய் சொல்லிடலாம், நான் பொய் சொல்லிடலாம். ஆனா மேலுலகத்துக்கு போனா ஒருவருக்கும் வேகாது. So think good, do good, tell good. Try to be pure in your heart, at least to the best of your ability. At least, if not always. ஆகவே எம்பெருமான் திருவருளால் தாய்மை தான் பிரபஞ்சத்திலே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து அடியேன் ஆண் வர்க்கம் தான் சிறந்தது அப்படின்னு ஒற்றுக்கொள்ளவே மாட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்க புருஷாதான் பிரமாதம், புருஷாதான் கிடையவே கிடையாது. அத்வைதத்தை எடுத்து பாருங்க, விசிஷ்ட அத்வைதத்தை எடுத்து பாருங்க, பகவத்கீதை எடுத்து பாருங்க, அம்பாள் தான் ஃபர்ஸ்ட். நம்ம வைணவத்துல அம்பாள்னு சொல்ல மாட்டோம், பிராட்டி அப்படின்னு சொல்லுவோம். பெருமாளை வந்து எம்பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். அதனால பிராட்டியுடைய அருள் இருக்கிறதுனாலதான் இங்க எல்லாமே நல்ல விதமா நடந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல நாராயண நாமம் சொல்லப்படுதோ அங்க பிராட்டி அள்ளி கொடுப்பாளாம். ஆகவே எம்பெருமான் திருவருளால் வைணவம் பணிவையும் சரணாகதியையும் மையமாக கொண்டது. ஒரு வைணவருடைய இல்லத்தை திருக்குடில் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஆச்சாரியரோட இல்லத்தை திருமாளிகை அப்படின்னு சொல்லுவோம். எம்பெருமான் நாராயணனை பத்தி பேசும்போது ஸ்ரீமத் ராமானுஜரை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. ரெண்டு பேரும் நுவாலி மலர்கள் போன்றவர்கள். இவரை பேசாம அவரை பேசாம இருக்க முடியாது, இவரை பேசி அவரை பேசாம இருக்கவே முடியாது. ராமானுஜர் அப்படின்றது வெறும் ஒரு சொல் கிடையாது. திருமேனியை கொண்டு உலவிய ஒரு நபரை குறிக்கும் வார்த்தையும் கிடையாது. அந்த சொல்லே ஓர் இயக்கம். 120 ஆண்டுகளாக நம் பகுதிகளில் திருமேனியை கொண்டு உலவிய திருப்பாதங்கள். ஸ்ரீமத் நாராயணரை அனுஷ்டிக்கிற எல்லாருமே அவரோட அடியார்ஸ் தான். அந்த அடியார்ஸ்குள்ளேயும் வேதம் கிடையாது என்பதை உணர்த்த வைத்தவரே ஸ்ரீமத் ராமானுஜ பெருமான். காருண்ய முகிலாய் கவிழ்ந்தது அப்பா, காருண்ய முகிலாய் கவிழ்ந்து அப்பா, அருள்மழை பொழிது பிறவி வெம்மையால் வாடித் தவித்த ஜீவ பயிர்களுக்காக பெருகியதாம் ராமானுஜம் என்னும் புனித நதி. பெருமாளுக்கு பக்த பராதீனன் அப்படின்ற ஒரு சிறப்பு நாமம் உண்டு. பக்த பராதீனன் அப்படின்னா பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன். எவ்வளவு ஒரு கருணாமூர்த்தி பாருங்களேன். இந்த பிரபஞ்சத்தையே படைச்ச நாராயணர் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவர். அவ்வளவு ஒரு கருணாமூர்த்தி. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலுமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு ஒரு தனி மரியாதை உண்டு. நேபாளில் இருக்கக்கூடிய முக்திநாதேஸ்வரர் கோயிலிருந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா முதலிய நாடுகளில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு அரசு மரியாதை உண்டு. பக்தி அப்படின்னு வந்துட்டோம்னாலே சரணாகதி அதோட சேர்ந்தே இருக்கு. ஒழுக்கத்திலும் கட்டமைப்பிலும் உறவுகளிலும் பொருளாதாரத்திலும் ஞானத்திலும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திலும் மேம்பட்ட ஒரு சமுதாயத்தினால்தான் இத்தகைய அதி உத்தமமான வழியில் கலைகளை விரிவாக்க செய்ய முடியும். அத்தகைய மேம்பட்ட சமுதாயமாக நம் பாரத சமுதாயம் திகழ்வதில் நாம் பெருமை கொள்வோம். நம் பாரத சமுதாயம் ஆண்டவனையும் ஆலயங்களையும் மையமாக கொண்டதே இதன் அடிப்படை காரணம் என்று சொல்லலாம். இதற்கு ஒரு அமைதி, அதாவது ஒரு சாந்தமா சொல்லலாம், ஒரு அமைதி சாட்சியாக இருக்கிறது நம் திருமாமகள் சமேத உலகமெல்லலையான் திரு ஆலயம். ஒவ்வொரு மனிதர்களுடைய பெரும் சாதனைகளுக்கு பின்னணியில் அவரவர்களுள் இருக்கும் தெய்வீக ஆற்றலே காரணம். நிறைய பேர் கேட்கலாம், எப்படி இப்படி சாதிக்கிறாங்க, இதோடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து உபனிஷதம் சொல்லுது, கிரியா சித்திஹி சத்வே பவதி மகதாம் ந உபகரணே. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருந்து அவர்களுடைய சாதனைகளுக்கு பின்னணியில் இருப்பது அவரவர்களுள் இருக்கும் தெய்வீக ஆன்மீக ஆற்றலே தவிர வெளியிருக்கும் பொருள்கள்னால கிடையவே கிடையாது. அதனால யார் மேலையும் பொறாமை அப்படின்ற ஒன்று வரவே கூடாது. நமக்கு போட்டி வரலாம், அந்த போட்டியே பொறாமையா மாறக்கூடாது. ஆகவே அடியேன் இப்பிரசங்கத்தை திருக்கோஷ்டியூர் ஸ்ரீமத் ராமானுஜ பெருமான் ஓம் நமோ நாராயணா என்று உலகிற்கு பறைசாற்றிய இடத்திலிருந்து என்னை பேச வைத்த திருமாமகள் சமேத ஸ்ரீ உலகமெல்லலையான் திருவருள் கடாட்சத்துடன் என்னை ஆசீர்வதித்த எனது முன்னோர்களான பித்திருக்களுக்கும் நன்றி தெரிவித்து, சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராணி டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய நல்லாசியுடன் எங்களது பெரும் வணக்கத்தையும் நன்றியையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இச்சிறியேனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டு, எங்கள் கதியே ராமானுஜ முனியே, சங்கை கெடுத்த தவராஜா, பொங்கு புகழ் சூழ் மங்கையர் தோளீந்த மறைகளாயிரம் அனைத்தும் என் மனம் தங்கும்படி அம்மனம் எனக்கு தா என்ற பெரிய திருமங்கையாழ்வார் பாதம் போற்றி கிருஷ்ணார்ப்பணம்.